வெற்றிகரமான சத்தியம். ஞானஸ்நானம், ஜூலை 5. சேவைக்காக சுத்திகரிக்கப்படுதல். மனம் திரும்புதலுக்கென்று நான் ஜலத்தினால் உங்களுக்கு ஞானஸ்நானம் கொடுக்கிறேன். எனக்கு பின் வருகிறவர் என்னிலும் வல்லவராயிருக்கிறார். அவருடைய பாதரட்சைகளை சுமக்கிறதற்கு நான் பாத்திரன் அல்ல. அவர் பரிசுத்த ஆவியினாலும் அக்கினியினாலும் ஞானஸ்நானம் கொடுப்பார். மத்தேயு 3:11. தங்கம் முதலில் தூய்மையான நிலையில் இருப்பதில்லை. தாமிரம், துத்த நாகம், இரும்பு, வெள்ளி போன்ற அசடுகள் அதில் கலந்திருக்கும். அதை 24 காரட் தங்கமாக மாற்றுவதற்கு சுத்திகரிக்க வேண்டும். தங்கத்தை அமிலம், நெருப்பு, மின்சாரம் போன்ற ஒன்றால் அல்லது அவை அனைத்தாலும் சுத்திகரிப்பார்கள். வேதாகமம் சொல்லுகிற மிக பழமையான முறை அதிக அளவு வெப்பத்தை பயன்படுத்துவது ஆகும். வெள்ளியை குகையும் பொன்னை புடமும் சோதிக்கும். நீதிமொழிகள் 17:3. இயேசு ஞானஸ்நானம் பெற்றபோது பரிசுத்த ஆவியின் விசேஷித்த பொழிவை பெற்றார். இயேசு ஞானஸ்நானம் பெற்று ஜலத்திலிருந்து கரை ஏறின உடனே தேவ ஆவி புறாவைப் போல இறங்கி தம்மேல் வருகிறதை கண்டார். மத்தேயு 3:16. தண்ணீர் ஞானஸ்நானமும் ஆவி ஞானஸ்நானமும் ஒன்றாக நடப்பதை இது வெளிப்படுத்துகிறது. கிறிஸ்து பரிசுத்த ஆவியினால் உங்களுக்கு ஞானஸ்நானம் கொடுப்பார் என்று யோவான் ஸ்நானகன் கூறினார். வசனம் 11. கர்த்தர் தம் மக்களின் பாவத்தை நியாயத்தின் ஆவியினாலும் சுட்டெரிப்பின் ஆவியினாலும் கழுவுவார் என்றும் உன் களிம்பு நீங்க உன்னை சுத்தமாய் புடமிடுவார் என்றும் இந்த சுத்திகரிப்பு முறையை ஏசாயா சுட்டிக்காட்டினார். ஏசாயா 4:4, 1:25. நம்முடைய அர்ப்பணிப்பை ஞானஸ்நானத்தின் மூலம் காட்டும்போது ஆவியானவர் வாழ்க்கையில் பிரவேசித்து சகல அநியாயங்களையும் அகற்றுகிற செயல்முறையை தொடங்குகிறார். ஆனாலும் நான் போகும் வழியை அவர் அறிவார். அவர் என்னை சோதித்த பின் நான் பொன்னாக விளங்குவேன். யோபு 23:10. செயலில் காட்டுங்கள். தங்கத்தை சுத்திகரிக்கிற செயல்முறையை விளக்குகிற ஒரு கட்டுரையை வாசியுங்கள். ஆவியானவர் உங்கள் இருதயத்தை சுத்திகரிக்கும் செயல்முறையை அது விவரிக்கிறது விதம் என்ன? ஆழமான ஆராய்ச்சிக்கு எண்ணாகமம் 31:23, 1 பேதுரு 1:7, வெளிப்படுத்தல் 3:18 வசனங்கள். ஆமேன்.